இலங்கையிலே இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தமாக இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான வீதி விபத்துகள் பதிவாகியிருக்கின்றன. இரண்டாயிரத்து இருநூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து வருடங்களில் மொத்தமாக ஒரு லட்சத்து பத்தாயிரத்துக்கும் அதிகமான வீதி விபத்துகளும் பனிரெண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான உயிரிழப்புகளும் பதிவாகியிருக்கின்றன இலங்கையில். இதற்கிடையில் இந்த காட்சி நேற்று இலங்கையின் malayagam மத்திய மாகாணத்தின் நுவரெலியா பிரதேசத்தின் ஒரு பகுதியில் பதிவானது. காலை பொழுதிலே பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள் இவ்வாறு பஸ்ஸின் மிதி பலகையில் ஏறி பயணிக்கும் காட்சி இது. இவ்வாறான நிலைமைகள் ஆசிய நாடுகளில் புதிதல்ல, சகஜம்தான். குறித்த நேரத்திற்குள் பேருந்து அல்லது ரயில் சேவை இடம்பெறாமை, அவ்வப்போது போக்குவரத்து சேவையினர் ஏற்படுத்துகின்ற பணி புறக்கணிப்பு, பேருந்துகளுக்கு இடையிலான போட்டி, குறிப்பிட்ட சில பஸ் தரிப்பிடங்களில் நிறுத்தாமை, தொடராத சேவை, இவ்வாறான பல காரணங்களால் பாடசாலை மாணவர்களும் தொழிலுக்கு செல்வோரும் வியாபாரிகளும் அன்றாட தேவைகளுக்காக காலை வேளையில் பயணிக்கும் மக்களும் இவ்வாறான அசௌகரியங்களை சந்திக்கும் நிலைமை மாறாதா, மாற்றம் காணாதா? ஒரு நாடினுடைய ஆரம்பம் என்பது காலை பொழுது. இந்த காலை பொழுதிலே மன உளைச்சலுடன் இவ்வாறு அசௌகரியங்களை சந்தித்து போராட்டத்துடன் பதற்றத்துடன் ஒரு பயணம் ஆரம்பிக்கும் போது பாடசாலை மாணவருக்கும் தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் சாதாரண மக்களுக்கும் அந்நாள் எவ்வாறு நன்னாளாக மாறும்? இலங்கையின் புதிய ஜனாதிபதி anurakumaradissanayaka பதவியேற்று மறுநாள் மக்களுக்கான உரையின் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அரசு ஊழியர்கள் உத்தியோகத்தர்களினுடைய சேவை மக்களுக்கு திருப்திகரமற்ற நிலையில் காணப்படுவதாக குறிப்பிட்டிருந்தார். மக்களுக்கான சேவை திருப்திகரமான அமைய வேண்டும், ஒவ்வொருவரும் தங்களுடைய கடமைகளை சிறப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்பது அவருடைய கருத்து. ஜனவரி மாதம் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஜனாதிபதியின் தலைமையில் கிளீன் srilanka வேலை திட்டம் ஆரம்பமாகியிருக்கின்றது. குறிப்பிட்ட நுவரெலியா மாவட்டம் உள்ளிட்ட நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் பேருந்து தரிப்பிடத்தில் அனாவசியமான முறையில் காட்சிப்படுத்தப்பட்ட சுவரொட்டிகள் மற்றும் விளம்பரங்கள் போன்றவற்றை அகற்றியிருப்பதோடு முறைகேடாக நடந்து கொள்பவர்கள், பொது இடங்களிலே அசுத்த செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுத்தும் வகையில் அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருந்தன போலீசார் மற்றும் குழுவினரால். இவ்வாறான செயற்பாடுகள் நாட்டிலே கிளீன் srilanka என்று இடம்பெறும் வேளையில் கடமைகளில் ஈடுபடுகின்ற சேவையாளர்கள், பொது போக்குவரத்து சேவையாளர்களாக இருக்கலாம், மக்கள் சேவையாளர்களாக இருக்கலாம், பணியாளர்கள், ஊழியர்கள் தமது கடமையை சரியாக நிறைவேற்றுவது பொறுப்பல்லவா? போக்குவரத்தின் போது மக்கள் அவதானத்துடன் பயணிக்க வேண்டும் என்பது அவரவர் பொறுப்பு என்றால் போக்குவரத்து சேவையை சரியாக வழங்குவதும் தமது கடமைகளை நிறைவேற்றுவதும் போக்குவரத்து சேவையாளர்களினுடைய பணியாளர்களினுடைய பொறுப்பல்லவா? சுத்தமான நாடாக, அழகான நாடாக மாற்றுவதற்கு கிளீன் srilanka உள்ளிட்ட செயற்பாடுகள் இடம்பெறும் வேளையில் இந்த தருணத்தில் இந்த மாற்றம் ஏற்படாமல் என்று ஏற்பட போகின்றது.